ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் லாஸ்ட், அதாவது இப்போ நடந்துக்கிட்டு இருக்க 2025 இதிலிருந்து தான் மேக்ஸிமம் கொஸ்டின் 2026இல் வரப்போகிற எல்லா எக்ஸாம்ஸ்லையும் கேட்பாங்க. நம்ம ஜனவரி மாதத்துக்கான கரண்ட் அஃபேர்ஸில் என்ன நடந்தது அப்படின்றத கொஸ்டின் ஆன்சராக இதில் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம அதுதான் பார்க்க போகிறோம். ஸோ கொஸ்டின் நம்பர் 1, சூரிய கிரகன் எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியானது எந்தெந்த நாடுகளுக்கு இடையே நடத்தப்பட்டது? ஆன்சர் இந்தியா மற்றும் நேபாளம். சூரிய கிரகன் எனப்படும் கூட்டு இராணுவ பயிற்சியானது எந்தெந்த நாடுகளுக்கு இடையே நடத்தப்பட்டது? இந்தியா மற்றும் நேபாளம். இந்தியாவின் கோனேரு ஹம்பி எந்த விளையாட்டுத் துறையினை சார்ந்தவர் ஆவார்? இந்தியாவின் கோனேரு ஹம்பி எந்த விளையாட்டுத் துறையினை சார்ந்தவர்? சதுரங்கம். எந்த மாநிலத்தின் விளையாட்டு ஆணையமானது கிரீடா செயலியினை அறிமுகப்படுத்தியுள்ளது? எந்த மாநிலத்தின் விளையாட்டு ஆணையமானது கிரீடா செயலியினை அறிமுகப்படுத்தியுள்ளது? ஆன்சர் ஆந்திர பிரதேசம். ஃபோர்த் கொஸ்டின், 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்வில் அதிக எண்ணிக்கையில் சாரி 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அதிக எண்ணிக்கையிலான மூன்றாம் பாலின வாக்காளர்கள் பதிவாகிய மாநிலம் எது? தமிழ்நாடு. 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் அதிக எண்ணிக்கையிலான மூன்றாம் பாலின வாக்காளர்கள் பதிவாகிய மாநிலம் தமிழ்நாடு. ஐந்தாவது கொஸ்டின், தேசிய விவசாயிகள் தினம் யாருடைய பிறந்த நாளை குறிக்கிறது? தேசிய விவசாயிகள் தினம் யாருடைய பிறந்த நாளை குறிக்கிறது? இந்தியாவின் ஐந்தாவது பிரதமர். ஆறாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் பிரம்மபுத்திரா நதி ஓட்டத்தின் பகுதியாக இல்லாத மாநிலம் எது? பின்வருவனவற்றுள் பிரம்மபுத்திரா நதி ஓட்டத்தின் பகுதியாக இல்லாத மாநிலம் மணிப்பூர். ஏழாவது கொஸ்டின், இந்தியாவின் முதல் அதிவிரைவு ரயில் போக்குவரத்திற்கான சோதனை வழித்தடமானது எந்த நிறுவனத்தினால் அமைக்கப்பட்டது? இந்தியாவின் முதல் அதிவிரைவு ரயில் போக்குவரத்திற்கான சோதனை வழித்தடமானது எந்த நிறுவனத்தினால் அமைக்கப்பட்டது? ஆன்சர் இந்திய தொழில்நுட்ப கல்விக் கழகம், மதராஸ். பீமா சகி யோஜனா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? பீமா சகி யோஜனா திட்டம் எதனுடன் தொடர்புடையது? காப்பீட்டுத்துறை. மத்திய அரசின் இணைய சந்தையுடன் தனது கொள்முதல் நடைமுறையை முழுமையாக ஒருங்கிணைத்த நாட்டின் முதல் மாநிலம் எது? நாட்டின் முதல் மாநிலம் எது?
மத்திய அரசின் இணைய சந்தையுடன் தனது கொள்முதல் நடைமுறையை முழுமையாக ஒருங்கிணைத்த நாட்டின் முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம். ஐக்கிய நாடுகள் சபையின் 2024ஆம் ஆண்டு புவி வாகையர் விருதை வென்றவர் யார்? ஐக்கிய நாடுகள் சபையின் 2024ஆம் ஆண்டு புவி வாகையர் விருதை வென்றவர் யார்? மாதவ் காட்கில். 11வது கேள்வி, ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நிதியம் ஆனது எப்போது நிறுவப்பட்டது? ஐக்கிய நாடுகள் சபையின் குழந்தைகள் நிதியமானது எப்போது நிறுவப்பட்டது? 1946. 1946. 12வது கொஸ்டின், 2025ஆம் ஆண்டு கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளின் பனிசார் போட்டிகளை நடத்த உள்ள நகரம் எது? லே நகரம். 2025ஆம் ஆண்டு கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளின் பனிசார் போட்டிகளை நடத்தவுள்ள நகரம் லே நகரம். 13வது கேள்வி, பின்வருவனவற்றுள் அதிக கருவுறுதல் விகிதம் பதிவாகியுள்ள மாநிலம் எது? அதிக கருவுறுதல் விகிதம் பதிவாகியுள்ள மாநிலம் பீகார். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் புதிய தலைவர் யார்? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் புதிய தலைவர் வி. நாராயணன். பாரத் போல் வலைதளமானது எந்த அமைப்பினால் தொடங்கப்பட்டது? பாரத் போல் வலைதளமானது எந்த அமைப்பினால் தொடங்கப்பட்டது? சிபிஐ. 2025ஆம் ஆண்டிற்கான செயற்கை நுண்ணறிவு ஆண்டு ஆக அறிவித்துள்ள அமைப்பு ஏஐசிடிஇ. 2025ஆம் ஆண்டினை செயற்கை நுண்ணறிவு ஆண்டு என அறிவித்துள்ள அமைப்பு ஏஐசிடிஐ. 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை முதல் முறையாக நடத்தவுள்ள மாநிலம் எது? 38வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளை முதல் முறையாக நடத்தவுள்ள மாநிலம் உத்தரகாண்ட். 18வது பிரவாசி பாரதிய திவாஸ் மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? 18வது பிரவாசி பாரதிய நிவாஸ் மாநாடு எங்கு நடத்தப்பட்டது? புவனேஸ்வர். சந்தோஷ் கோப்பை போட்டியில் எந்த மாநிலத்தின் கால்பந்து அணி அதன் 33வது பட்டத்தை வென்றது? மேற்கு வங்காளம். சந்தோஷ் கோப்பை போட்டியில் எந்த மாநிலத்தின் கால்பந்து அணி அதன் 33வது பட்டத்தை வென்றது? மேற்கு வங்காளம். ஆன்சர் மேற்கு வங்காளம்.
அடுத்து 20வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய புகையிலை உற்பத்தியாளராக விளங்கும் நாடு எது? உலகின் மிகப்பெரிய புகையிலை உற்பத்தியாளராக விளங்கும் நாடு சீனா. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் புர்கா அணிய தடை விதித்துள்ள நாடு எது? சுவிட்சர்லாந்து. 2025 ஜனவரி 1ஆம் தேதி முதல் புர்கா அணிய தடை விதித்துள்ள நாடு சுவிட்சர்லாந்து. இந்தியாவின் முதலாவது வானிலை மற்றும் வானியல் ஆய்வகம் எங்கு அமைக்கப்பட்டது? இந்தியாவின் முதலாவது வானிலை மற்றும் வானியல் ஆய்வகம் எங்கு அமைக்கப்பட்டது? மதராஸ். 23வது கேள்வி, எந்த வளங்காப்பகத்தில் அதிக எண்ணிக்கையிலான யானைகள் காணப்படுகின்றன? எந்த வளங்காப்பகத்தில் அதிக எண்ணிக்கையிலான யானைகள் காணப்படுகின்றன? ஆன்சர் சிராங் ரிபு யானைகள் வள காப்பகம். சிராங் ரிபு யானைகள் வள காப்பகம். 24வது கொஸ்டின், மின்சார வாகன உற்பத்தி மையம் என அழைக்கப்படுகின்ற மாநிலம் எது? மின்சார வாகன உற்பத்தி மையம் என்று அழைக்கப்படும் மாநிலம் தமிழ்நாடு. 25வது கேள்வி, நாட்டின் முதல் கடலோர மற்றும் கடல் பறவைகளின் கணக்கெடுப்பானது எந்த மாநிலத்தில் நடைபெற்றது? நாட்டின் முதல் கடலோர மற்றும் கடல் பறவைகளின் கணக்கெடுப்பானது எந்த மாநிலத்தில் நடத்தப்பட்டது? குஜராத். 26வது கொஸ்டின், மோத்வெத் திருவிழா எந்த பிரிவினரால் கொண்டாடப்படுகிறது? மோத்வெத் திருவிழா எந்த பிரிவினரால் கொண்டாடப்படுகிறது? தோடர்கள். 27வது கொஸ்டின், பீட்டா தலைமுறையில் எந்தெந்த ஆண்டுகளுக்கிடையில் பிறந்த குழந்தைகள் அடங்குவர்? பீட்டா தலைமுறையில் எந்தெந்த ஆண்டுகளுக்கு இடையில் பிறந்த குழந்தைகள் அடங்குவர்? 2025 முதல் 2039 வரை. பீட்டா தலைமுறை அப்படிங்கிறது எந்தெந்த ஆண்டுகளுக்கு இடையே பிறந்த குழந்தைகள் அடங்குவர் அப்படின்னா 2025 முதல் 2039 வரை பிறந்தவர்கள். அடுத்து 28வது கொஸ்டின், இந்தியாவின் முதல் கரிம மீன்வள தொகுப்பானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் கரிம மீன்வள தொகுப்பானது எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? சிக்கிம். 29வது கொஸ்டின், 2023ஆம் ஆண்டு பாரதிய நாகரிக சுரக்ஷா சன்ஹிதாவின் 479வது பிரிவு எதனுடன் தொடர்புடையது? 2023ஆம் ஆண்டு பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதாவின் 479வது பிரிவு எதனுடன் தொடர்புடையது? பிணை ஆணை.
2024ஆம் ஆண்டு இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் அறிக்கையில் முதலிடத்தில் உள்ள நகரம் எது? 2024ஆம் ஆண்டு இந்தியாவில் பெண்களுக்கான சிறந்த நகரங்கள் அறிக்கையில் முதலிடத்தில் உள்ள நகரம் பெங்களூரு. 31வது கேள்வி, புவி சுழற்சி தினம் என்று எப்போது அனுசரிக்கப்படுகிறது? புவி சுழற்சி தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஜனவரி 8. வனவிலங்கு குற்றங்களை தடுப்பதற்காக கருடாக்ஷி என்னும் இயங்கலைவழி தகவல் அறிக்கை பதிவு அமைப்பினை தொடங்கியுள்ள மாநிலம் எது? வனவிலங்கு குற்றங்களை தடுப்பதற்காக கருடாக்ஷி என்னும் இயங்கலைவழி தகவல் அறிக்கை பதிவு அமைப்பினை தொடங்கியுள்ள மாநிலம் கர்நாடகா. அஞ்சி காட் பாலம் எங்கு அமைந்துள்ளது? அஞ்சி காட் பாலம் எங்கு அமைந்துள்ளது? ஜம்மு மற்றும் காஷ்மீர். 34வது கேள்வி, IUCN அமைப்பின் செந்நிற பட்டியலில் பொன்னிற குள்ள நரிகளின் பாதுகாப்பு நிலை யாது? IUCN அமைப்பின் செந்நிற பட்டியலில் பொன்னிற குள்ள நரிகளின் பாதுகாப்பு நிலை தீ வாய்ப்பு கவலை குறைந்த இனம். 35வது கேள்வி, பின்வருவனவற்றுள் இந்திய சிறுத்தை வேட்டை நாய் என்று அழைக்கப்படுவது எது? பின்வருவனவற்றுள் இந்திய சிறுத்தை வேட்டை நாய் என்று அழைக்கப்படுவது காடி செப்பர்ட்ஸ். காடி செப்பர்ட்ஸ் அப்படின்றது தான் இந்திய சிறுத்தை வேட்டை நாய் என்று அழைக்கப்படுகிறது. காடி செப்பர்ட்ஸ். 36வது கேள்வி, 2025ஆம் ஆண்டு ஹென்லே கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை என்ன? 2025ஆம் ஆண்டு ஹென்லே கடவுச்சீட்டு குறியீட்டில் இந்தியாவின் தரவரிசை 85வது இடம். 37வது கொஸ்டின், தேசிய அளவிலான இலவச சிகிச்சை திட்டம் எதனுடன் தொடர்புடையது? தேசிய அளவிலான இலவச சிகிச்சை திட்டம் எதனுடன் தொடர்புடையது? சாலை விபத்துக்கள். 38வது கொஸ்டின், சாண்டா அனா காற்று எந்த பகுதியில் உருவாகிறது? சாண்டா அனா காற்று வட அமெரிக்கா பகுதியில் உருவாகிறது. வட அமெரிக்கா. 39வது கொஸ்டின், ஷிகாரி தேவி வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஷிகாரி தேவி வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? இமாச்சல பிரதேசம். 40வது கொஸ்டின், காகியேட் நடன விழா எங்கு அமைந்துள்ளது? காகியேட் நடன விழா எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் சிக்கிம். 41வது கொஸ்டின், 2025ஆம் ஆண்டு உலகளாவிய ஒத்துழைப்பு மாற்ற மதிப்பீட்டு மானி என்பது எந்த அமைப்பினால் வெளியிடப்பட்டது? 2025ஆம் ஆண்டு உலகளாவிய ஒத்துழைப்பு மாற்ற மதிப்பீட்டு மானி என்பது எந்த அமைப்பினால் வெளியிடப்பட்டது? WEF. 42வது கொஸ்டின், 2026ஆம் ஆண்டில் காமன்வெல்த் நாடுகளின் நாடாளுமன்றங்களின் சபாநாயகர்கள் மற்றும் தலைமை அதிகாரிகள் மாநாட்டினை, அதாவது CSPOC, நடத்தவுள்ள நாடு எது? 2026ஆம் ஆண்டில் காமன்வெல்த் நாடுகளின் நாடாளுமன்றங்களின் சபாநாயகர்கள் மற்றும் தலைமை அதிகாரிகள் மாநாட்டினை நடத்தவுள்ள நாடு இந்தியா. 43வது கொஸ்டின், சாகோஸ் தீவு கூட்டத்தின் ஒரு தீவான டியாகோ கார்சியா எந்த நாட்டின் இராணுவ தளமாக உள்ளது? சாகோஸ் தீவு கூட்டத்தின் ஒரு தீவான டியாகோ கார்சியா எந்த நாட்டின் இராணுவ தளமாக உள்ளது? அமெரிக்கா. 44வது கொஸ்டின், ஆசியாவின் மிக நெரிசலான நகரமாக குறிப்பிடப்படுவது எது? ஆசியாவின் மிகவும் நெரிசலான நகரமாக குறிப்பிடப்படுவது கொல்கத்தா. 45வது கொஸ்டின், மகா கும்பமேளா எந்த கிரகங்களின் ஒருங்கிணைவுடன் தொடர்புடையதாகும்? மகா கும்பமேளா எந்த கிரகங்களின் ஒருங்கிணைவுடன் தொடர்புடையதாகும்? சூரியன், நிலவு, வியாழன். ஆன்சர் சூரியன், நிலவு, வியாழன். 46வது கொஸ்டின், மௌசன் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? மௌசன் திட்டம் எதனுடன் தொடர்புடையது? வானிலை முன்னறிவிப்பு. மௌசன் திட்டம் வானிலை முன்னறிவிப்பு. 47வது கொஸ்டின், டாக்டர் மன்மோகன் சிங் எப்போது நிதி அமைச்சரானார்? டாக்டர் மன்மோகன் சிங் எப்போது நிதி அமைச்சரானார்? ஜூன் 1991. ஆன்சர் ஜூன் 1991. 48வது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் டெவில் ஸ்ட்ரைக் எனப்படும் கூட்டு பயிற்சியினை நடத்திய படைப்பிரிவுகள் எவை? பின்வருவனவற்றுள் டெவில் ஸ்ட்ரைக் எனப்படும் கூட்டு பயிற்சியினை நடத்திய படைப்பிரிவுகள் எவை? இந்திய காலாட்படை மற்றும் விமானப்படை. ஆன்சர் இந்திய காலாட்படை மற்றும் விமானப்படை. 49வது கேள்வி, உலக பொருளாதார மன்றத்தின் WEF 2025ஆம் ஆண்டு வருடாந்திர கூட்டம் எங்கு நடைபெற்றது? உலக பொருளாதார மன்றத்தின் 2025ஆம் ஆண்டு வருடாந்திர கூட்டம் எங்கு நடைபெற்றது? டாவோஸ். 50வது கொஸ்டின், கொரிங்கா வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கொரிங்கா வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? ஆந்திர பிரதேசம்.
ஸோ இந்த 50 கொஸ்டின்ஸ் வந்து ஜனவரி 2025ஆம் ஆண்டுக்கான நடப்பு நிகழ்வுகளில் இடம்பெற்ற கேள்வி பதில்கள். எல்லோரும் நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. இதில் அடிஷ்னலாக ஏதாவது கொஸ்டின் ஆன்சர்ஸு முக்கியமானவைகள் விடுபட்டிருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடலாம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிப்ரவரி மாதத்துக்கான நடப்பு நிகழ்வுகள் என்னென்ன 2025இல் நடந்தது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? Thank you.